இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தமிழகத்தில் மக்களவைத் தேர்தல் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெற இருக்கின்றது. அதிமுகவில் இரட்டை இலை சின்னம் இப்பொழுது கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வசம் இருக்கிறது. இருப்பினும் தாங்கள்தான் உண்மையான அதிமுக என்றும் இரட்டை இலை தங்களுக்குத்தான் கிடைக்கும் என்றும் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் தரப்பில் தொடர்ந்து கூறி வருகின்றனர். சமீபத்தில் இரட்டை இலை சின்னத்தை பயன்படுத்தக்கூடாது என்று பன்னீர்செல்வத்திற்கு நீதிமன்றம் அளித்த உத்தரவை சென்னை உயர்நீதிமன்றம் உறுதி செய்தது. இது பன்னீர்செல்வம் தரப்பிற்கு பின்னடைவாக அமைந்தது. இதையடுத்து இரட்டை இலை சின்னம் தொடர்பாக தேர்தல் ஆணையத்தில் பன்னீர்செல்வம் ஆதரவாளர் புகழேந்தி ஒரு அவசர மனுவை தொடர்ந்தார். அந்த மனு மீது நடவடிக்கை எடுக்குமாறு தேர்தல் ஆணையத்திற்கு டெல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்நிலையில் புதிய மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அந்த மனுவில் தொண்டர்களையும் கட்சியையும் பாதிக்கும் என்பதால் இரட்டை இலை சின்னத்தை முடக்க வேண்டும். இரட்டை இலை சின்னத்தை பயன்படுத்தி படுதோல்வியை தழுவுவதை அதிமுக தொண்டர்கள் விரும்பவில்லை. கட்சி உடைந்து நிற்பதையும் கருத்தில் கொள்ள வேண்டும் என அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது.